காணி நிலம் வேண்டும் பராசக்தி காணி நிலம் வேண்டும். காணி நிலம் வேண்டும் பராசக்தி காணி நிலம் வேண்டும். அங்கு தூணில் அழகியதோர் நன்மாடங்கள் துய்ய நிறத்தினதாய் அந்த காணி நிலத்திடையே ஓர் மாளிகை கட்டி தர வேண்டும். அங்கு கேணி அருகினிலே தென்னை மரம் கீற்றும் இளநீரும். காணி நிலம் வேண்டும் பராசக்தி காணி நிலம் வேண்டும். 10 12 தென்னை மரம் பக்கத்திலே வேண்டும். 10 12 தென்னை மரம் பக்கத்திலே வேண்டும். முத்துச்சூடர் போலே நிலா ஒளி முன்பு வர வேண்டும். அங்கு கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதில் பட வேண்டும். எந்தன் சித்தம் மகிழ்ந்திடவே நன்றாயிலும் தென்றல் வர வேண்டும். காணி நிலம் வேண்டும் பராசக்தி காணி நிலம் வேண்டும். பாட்டு கலந்திடவே அங்கே ஒரு பத்தினி பெண் வேணும். எங்கள் கூட்டுக்களியினிலே கவிதைகள் கொண்டு தர வேணும். அந்த காட்டு வெளியினிலே அம்மா நின்றன் காவல் உற வேண்டும். எந்தன் பாட்டு தீரத்தாலே இவ்வையத்தை உற வேண்டும். எந்தன் பாட்டு தீரத்தாலே வையத்தில் வர வேண்டும். காணி நிலம் வேண்டும் பராசக்தி காணி நிலம் வேண்டும். காணி நிலம் வேண்டும் பராசக்தி காணி நிலம் வேண்டும். காணி நிலம் வேண்டும் பராசக்தி காணி நிலம் வேண்டும்.